சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு செய்தியை நான் கொண்டு வந்துள்ளேன். இந்த செய்தியை கேட்க உனக்கு தைரியம் இருந்தால் மட்டும் இதை கேள். இது நாள் வரை உன்னிடம் எல்லாம் இருந்தும் உன் துணை உன்னிடம் இல்லை என்று எத்தனை வேதனையில் தவித்து வருகிறாய். என் அன்பு குழந்தையே, உன் துணை மட்டும் வந்தால் போதும், நான் என்ன இருக்கிறதோ இருக்கிறதை வைத்து கொண்டு நிம்மதியாக நான் வாழ்வேன் என்று எத்தனை முறை நீ என்னிடம் கூறியிருக்கிறாய். இன்று உன் துணையின் செய்தியை கேட்டால் நீ வருத்தப்படுவாய். ஆனால் உன்னுடன் சொல்ல வேண்டும் என்று தான் நான் ஓடோடி வந்தேன். இன்று வரை உன் துணையின் எண்ணம் உன் மனதில் ஓடிக்கொண்டு தான் வருகிறது. இன்று உன் சாயப்பா சொல்வதை கேட்டு உன் மனதை மாற்றிக்கொள். உன் துணை வெகு நாட்களாக அவர்களின் பேச்சை கேட்டு அவர்களின் பின்னால் தான் அவர் சென்று கொண்டிருக்கிறார். உன்னிடம் இருந்தது போல அவர் இல்லை. அவரின் மனம் மாறிவிட்டது. அப்பா சொல்வது உனக்கு புரிகிறதா? அவரின் நிலையை மாற்ற யாராலும் முடியாது என்ற நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு விட்டார். அவரின் ஆட்டத்திற்கு அவர் ஆடிக்கொண்டிருக்கிறார். கிடைத்ததை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ வெறுமையாக்குவதை நான் விரும்பவில்லை. நான் கொடுக்கும் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்ட அந்த வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க பழகு. உனக்கான வாழ்க்கை நான் கொடுப்பதுதான். இல்லாத ஒரு வாழ்க்கையை தேடிக்கொண்டு இருக்காதே. உன் மீது அன்பே இல்லாதவரிடம் அன்பை கொடுங்கள் என்று கேட்டால் அது கிடைக்குமா? அவரிடம் கிடைக்காத வாழ்க்கையை எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ கேட்டால் அது கிடைக்குமா? கிடைக்காது அல்லவா? கிடைக்காததை எதிர்நோக்கி உன் வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்கிறேன். திருந்தாத மனதை எப்படி திருத்தினாலும் திருந்தாது. திருத்த வேண்டும் என்று உன் துணை நினைத்தால் மட்டும்தான் அந்த மனம் திருந்தும். இதை நீ புரிந்து கொள்ளவே மாட்டேன் என்று என்னிடம் கூறுகிறாய். தொலைத்த இடத்தை நீ தேடினால்தான் கிடைக்கும் என்பதைப் போல கிடைக்காதது நினைத்து கிடைக்கும் கிடைக்கும் என்று நீ இருந்தால் அது எப்படி உன்னிடம் வந்து சேரும் என்று நீ யோசித்து பார்த்தாயா? இன்று நான் சொல்வதை கேட்டு நல்ல ஒரு முடிவை உன் வாழ்வில் எடு. நான் உனக்கு கொடுக்கும் முடிவு உனக்கு நல்லதாகத்தானே இருக்கும். உன் சாயப்பா மீது நீ நம்பிக்கையாக இருக்கிறாய் அல்லவா? பிறகு ஏன் நான் சொல்லும் வார்த்தைகளை சந்தேகப்படுகிறாய்? அப்பா சொல்வதை கேட்டு உன் மனதை மாற்றிக்கொண்டு நான் சொல்லும் வாழ்க்கையில் உன் வாழ்க்கையை தொடர ஆரம்பி. முடிந்து போன உன் துணையின் வாழ்க்கையை விட்டுவிட்டு புதிதாக ஒரு வாழ்க்கையை தொடங்கி உன் வாழ்நாட்களில் சந்தோஷமாக கடந்து வா. நானும் திருந்தாலும் என்று போராடி வந்தேன். ஆனால் அவர்களின் பிடியில் இருந்து கொண்டு பண்ணக்கூடாத காரியத்தை பண்ணிய பாவத்தின் மூட்டையின் சுமையை அதிகப்படுத்தி கொண்டார். இனி அந்த சுமையால் அவரால் நிம்மதியாக வாழ முடியாது அல்லவா? அதனால் அந்த எண்ணத்தை விட்டுவிட்டு நான் கொடுக்கும் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு இருக்கும் உன் வாழ்க்கையை நிம்மதியாக கடந்து வா. உன் வாழ்க்கையை நான் ஒளிமயமாக்குகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.